பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். கா குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம். மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம், ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகபெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகபெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில் உள்ள பொண்ணு பதினெட்டாம் படி ஐயப்ப சாமிக்கு நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்கிரகமானவர். ஆனால் உக்கிரகமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியாக ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப மூணு கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழிலிடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க, உக்கிரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா? நரசிம்மரை வைக்கலாம். நரசிம்மரை வச்சு வழிபடலாமா? வழிபடலாம். நரசிம்மருக்கு உகந்த இந்த நாலு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் நாலு ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை, பச்சரிப்பு, ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது. சரி, அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது, கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது வரப்போ பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறதுலையே பெருமாளுக்கு வசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமை, சூரிய பகவானுக்கு உயர்ந்த கிழமை, நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில முடியுது. சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு. இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது, புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை தவிர இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வாஸ்து நாள். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு எட்டு முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார். அந்த எட்டு நாளில் ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது. இந்த வாஸ்து நாளில் பார்க்கும்பொழுது அதில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த வாஸ்து நேரமான அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்கு தடையும் பொருளாதாரத்தில் மெட்டீரியலில் எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். அந்த நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது. அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார் க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும், பாக்கி தொண்ணூற்றி நாலு வகையாகவும் இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம். வரக்கூடிய பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தத்தாத்திரேய ஜெயந்தி. அன்னைக்கு தான் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலையை பார்ப்போம்.
ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி நூத்தி எண்பது டிகிரி சத சப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா? புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது. இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத doctor astro K S Iyengar விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு சம சப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறார். ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். நாட்டை ஆளக்கூடிய ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவாள். ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அது தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல, அதாவது தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனி நடக்கிறது, பாத சனியில் இருக்குது. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம், அதாவது குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தோம்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி இருக்கார். இதனால் என்னென்னா பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கும், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பொதுவாகவே மாத பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்களாக இருக்கிறதுனால அவர்களை அவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்லுவோம். ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அவங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சூரியன் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறதன் மூலியமாக கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். அதனால ஆட்சிக்கு பலத்துக்கு சமமான விஷயமாக சொல்லப்படுறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய விருதுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆறு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறு, அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிகம். இதில் வந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மூலதனங்களும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் வந்து சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மகர ராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட, அது தவிர நெருப்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
இந்த மாசமான கார்த்திகை மாசத்துல குருவும் சுக்கிரனும், அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்தின் அதிபதியான சுக்கிரன் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும், பன்னெண்டாம் அதிபதியான குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் அமைகிறது. இதன் மூலியமாக என்ன ஏற்றங்கள் இருக்கும், என்ன இறக்கங்கள் இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு, ஆட்சி பெற்ற குரு, பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல இருக்கிறதுக்கு சமானம். பன்னிரெண்டில் குரு இருக்கிறதுனால சுப விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப விரயம் அப்படின்னாக்கா ஒரு கல்யாணம், அதே போல் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கக்கூடியது, அதே போல் காலேஜுக்கு, யூனிவர்சிட்டி, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கான செலவுகள், சுப செலவுகள் இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி அடையாதவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவர் தான் புத்திரக்காரகன். அப்போ புத்திரக்காரகனே அந்த புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் செய்யக்கூடிய தொழிலுக்கு வீரங்களுக்கு சனி பகவான் ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். மைண்ட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகங்கள் இருக்கிறவங்களுக்கும் அரசு கூட இருந்த இதனால் வரலையும் இருந்த லிட்டிகேஷன்ஸ் அத்தனை விலகும். அது எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னாக்க, குரு பகவானானவர் உங்களுடைய பதினொன்றாம் இடத்து இருக்கின்ற சூரியனையும் புதனையும் பார்க்குறார். அதுக்கு பேர் சிவராஜ யோகம்னு பேர். இதுவரை நீங்கள் எதுக்காவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்க கவர்மெண்ட் கான்ட்ராக்டுக்கு, கவர்மெண்ட் லைசன்ஸுக்கு இதை மாதிரி அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி சொத்துக்களில் கடந்த காலகட்டங்களில் இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் தீரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா, தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு மற்றும் மூதாதையர்கள் மற்றும் மடாதிபதிகள் மற்றும் சமயங்களை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள் உண்டு. அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக தீர்வு வந்து அரசாங்கத்தின் மூலியமாக கிடைக்க வேண்டிய அத்தனை பண வருவாயும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூதாதையர் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இந்த மகர ராசியை சேர்ந்த படிக்கிற குழந்தைகளாக இருந்தாக்க இந்த கல்வியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, அத்தனை பிரச்சனைகளும் இந்த காலகட்டங்களில் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவும் பா புதனும் பார்க்கக்கூடியது அப்படின்றது புத ஆதித்ய யோகம். அதை தவிர புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கிறது புத ஆதித்ய யோகம். அந்த புத ஆதித்ய யோகத்தோட சிவராஜ யோகமும் சேர்ந்ததுனால படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அத்தனையிலையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகள், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகள், I A S, I P S, I F S, NEET, J E E இதை மாதிரி எழுந்த குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வேண்டிய விரும்பிய யூனிவர்சிட்டியில் வேண்டிய விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அதற்குண்டான பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா, எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மூணாம் இடத்துல இருக்கின்ற ராகு பகவானவர் கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால நீங்கள் சொன்ன சொல் எளிதில் விளங்கும். அதே போல் நீங்கள் யாருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தா கம்யூனிகேஷன் துறையான இந்த ஏர்டெல், ஜியோ மற்ற அலைக்கற்றையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டங்கள் உண்டு. சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமராக இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஒரு பதவி உயர்வோ ஒரு பண வரவோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். இதுக்கு பேர் தசயோகம்னு பேர். நினைச்சா நினைச்ச காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன ஒன்று, சனி பகவான் அப்படின்றதுனால ஒரு சில சமயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தீய யோசனைகளும் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிறது தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கும்பொழுது ஒன்றுக்கு ரெண்டு ட்ரிப்பு யோசனை பண்ணி வாக்கு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூணாம் இடத்துல இருந்த ராகு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக நீங்கள் ஒரு நினச்சி கொடுப்பீங்க, ஆனால் அது நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் ஒரு முறைக்கு பத்து முறை சிந்திச்சு வாக்கு வாக்குறுதி கொடுக்கறது மிக மிக சிறப்பாக இருக்கும். அது மிக சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவானானவர் உங்களுடைய ராசிக்கே வரார். கலைத்துறையை சேர்ந்த தொழில்கள், சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு அத்தனை பேருக்கும் இதுவரையிலும் கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரனான சுக்கிரனை தனக்காரனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையை ராசியும் பார்க்கிறார், ராசியில் உள்ள சுக்கிரனையும் பார்க்கிறார். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமராக இருக்கிறவங்களுக்கு வேலையும் பார்த்துட்டு தொழிலையும் சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுயமுயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படின்றது யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம் சொல்லலாம். ஆனாலும் இந்த யோகமான மாதத்தில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் இருக்குது. அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினம். உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து பதினேழாவது நட்சத்திரமாக வர்றது சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டம தினம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வர்றது. அப்போ மதிக்காரனான சந்திரன் எட்டாம் இடத்துல மறைறதுனால மதி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் எடுக்கிற முடிவுகள் தப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த முடிவுகள் எடுக்கிறது எப்படி தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டோ அந்த நாட்கள் என்னென்ன, இந்த மகர ராசி என்பவர்கள் என்னென்ன தெய்வத்தை வணங்கினா வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் மறையும் அப்படின்றத டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறீங்க. இப்போது சந்திராஷ்டம தினங்களில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. அதாவது இது மொத்தம் ரெ ரெண்டே கால் ரெண்டரை நாள் வரும் நட்சத்திரத்தை பொறுத்து. அதனால வந்து இந்த நாட்களில் வந்து ஆங்கில தேதி, இந்த நாட்களுக்கு உண்டான ஆங்கில தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தெட்டுக்கு ஆரம்பமாகுது. இருபத்தி ஒன்றாம் தேதி ஃபுல்லாக இருக்குது, இருபத்தி ரெண்டாம் தேதியும் ஃபுல்லாக இருக்குது. இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தெட்டு வரைக்கும் வந்து இருக்குது. இந்த நாட்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டிய காரியங்கள் அப்படின்னா பிரயாணத்தை தவிர்க்கணும், புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. இந்த புதிய முயற்சிகள் எடுக்கிறது தவறுதலாக முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால் யாத்திரை பண்ணுறதும் இந்த புதிய முயற்சியும் தவிர்த்துட்டு பாக்கி எதை வேணாலும் பண்ணிக்கிறலாம். அதை எதை வேணாலும் பண்ணலாம்ங்கிற போதும் பேச்சில் மாத்திரம் கவனமாக இருக்கணும். எதிரியோடு பேசும்போது வார்த்தைகளை விட்டுறாமல் பேசணும். அது வந்து வார்த்தைகளை இன்றைக்கி சொல்கிறதுக்கு பதிலாக வந்து இந்த சந்திராஷ்டம தினம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் சொல்கிறேனே யோசனை பண்ணிட்டு அப்படின்னு சொல்கிறது கூட வந்து சால சிறந்ததாக இருக்கும். ஆக இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும். அப்படி அவசியம் பிரயாணம் மாத்திரம் தள்ளி போட முடியாது, நான் டிக்கெட்டெல்லாம் எடுத்துட்டேன் போய்தான் ஆகணும் அப்படின்னா போகலாம். அதுக்கு என்னென்னு கேட்டால் எந்த கிழமையில் போகிறீங்களோ அந்த கிழமைக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லுவாங்க. எங்களை மாதிரி ஆள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இல்லைன்னா பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணிக்கிட்டு போகலாம். மற்றபடி புதிதாக எதுவும் செய்ய வேண்டாம். இதை வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேலும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ச சனி பகவானுடைய இது வந்து ரெண்டாம் இடத்துல இருந் இருக்கார். நல்லதே செய்யக்கூடியவர் தான். தனஸ்தானாதிபதியாகிய தனஸ்தானத்திலே இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிற காரணத்தினால சனி பகவானுக்கு பிரித்தி பண்ணிக்கிறங்க. அது போக பெருமாளையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும் இந்த மாதத்தில். மேற்கொண்டுள்ள விஷயங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் நல்ல ஏற்றமான மாதம். ஏன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால எல்லா வித தடங்களும் இன்றி அவர்கள் வெற்றி வாய்ப்பை பெறுவார்கள். முயற்சிகள் எல்லாம் வெற்றி வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு பணவரவு இருக்கும். சில சலசலப்புகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஏற்றமான காலம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு உடல்நிலையில் ச நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். வேலையின் மூலியமாக பெரிய ஏற்றம் வரும். இருக்கக்கூடிய வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இப்போ போட்டி தொழில், அதாவது இப்போ பா பார்ட்னர்ஷிப் தொழிலில் பார்த்தீங்கன்னா, கூட்டு தொழிலில் பார்த்தீங்களே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுகஸ்தானாதிபதியே ஏழாம் இடத்துல போய் நீச்சப்பட்டு இருந்தாலும் உங்களுடைய உடல் உழைப்பின் மூலியமாக கூட்டு தொழிலில் வெற்றியை நிச்சயம் நிலைநாட்டக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் நல்ல ஏற்றமான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.